ஆமாம், காலை வணக்கங்கள். ம், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள் சொல்லு.
ஒரு கல்யாணம் ஒன்று கடைசி போயிட்டாங்களா?
காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள்.
எத்தனை ஓட்டாவது
ஆ, மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள்.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
காலை குட் மார்னிங். ஆ, வரிக்கு கொடுக்கணும். ஆ, வரிக்கு காலை ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு பாட்டிக்கு, பாட்டிக்கு ஹலோ சொல்லு. ஆ, காலை வணக்கங்கள். Good morning, good morning first சொன்னனால மாயாவுக்கு வரிக்கு ஃபஸ்ட்டு. ஆ, வாங்கிக்கடி, வாங்கிக்க.
என்னாச்சு?
ம், ஆ,
அடே சரி வாங்கி சரி வாங்கி
வாடா முத்து வா.
போய் வெறும் வட்டையை நக்கிட்டு வாங்கி
நிறையா சோறு போடுற அன்றைக்கி வேஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ பாவம் வெறும் வட்டியை நக்கறாயின்னு ஒரு நாளைக்கு சேர்த்து போட்டோம்னா போச்சு, அந்த சோறு பூரா வெட்டியாக போயிடும். ஆ, இன்னைக்கு காக்காய்க்கு கூட சோறு இல்லை. வாங்க வா முட்டு, முட்டு வா.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. படுக்கையில் அப்படியே கிடக்கும்.
இருக்கட்டும், அப்புறமேட்டு போய் தான் செய்யணும். அதெல்லாம் அவர் எல்லாமே ஒன்று அந்த இவங்களை சரி பண்ணிட்டு போகணும். வாடி தங்கம், கால் வலிச்சு போச்சு குழந்தைக்கு. வா வா வா. அவனை கூப்பிடாத, அவளை உன்னை கடிக்கிறாள்ல, விளாட கூப்பிடுற. முட்டு முட்டு முட்டு. காலை வணக்கங்கள் எல்லாருக்கும். மாயப்பொண்ணு பொறுப்பாக வந்து உட்காந்து காலை வணக்கங்கள் குட் மார்னிங் சொல்லிவிட்டு ரொட்டி வாங்கிட்டு போய் சாப்பிட்ருக்கு. மறுபடியும் ரொட்டி வாங்க வா கூப்பிட்றேன். வாடி தங்கம் வா. முத்துக்குருமை என்னமோ கிராக்கியா, கொஞ்ச நேரம் கிராக்கியாக இருப்பார் அவர். துணி டாமி துணியை தின்னுட்டு அப்புறமேட்டுக்கு வருவார். நீ வந்து வாங்கிக்க வா பாப்பா, ஓடியா பாப்பா, பாப்பா வா. மாய பாப்பா, மாய பாப்பா வா. பாப்பா குட்டி வந்துருங்க, மாயா பொண்ணு வந்துருங்க, மாய குட்டி வந்துருங்க, மாயா பிள்ளை வந்துருங்க, மாயா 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 வா. இந்தா முத்து, எந்தையா குறும்பு. காக்காச்சிகள் அன்னைக்கு இவங்க சோறே உங்களுக்கு வைக்கலை. போ, பப்பு எதுவும் வச்சுருந்தாதேன், மற்றவங்க சோறே உனக்கு உனக்கு வைக்கலை. பிள்ளைங்களுக்கு சோறு பத்தலை இன்னைக்கு. சரி வா வா, இந்தா காக்கா, இந்தா காக்கா வா காக்கா. காக்கா உங்களுக்கு இவங்க இன்னைக்கு எப்பயுமே நிறைய நிறைய சோறு மிச்சம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி சோறே வைக்கலை. ரெண்டு பேர்த்துக்கு போட்டி இதை சோறு சாப்பிட்டுட்டானுங்க. வடக்க பக்கமும் தெற்கு பக்கமும் திரும்பி படுத்திருக்கானுங்க ஒரு ரெண்டு பேரும். மாயப்பொண்ணு, மாயா லட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்றாரு. முத்து குறும்பு லட்டு, சக்கரை மிட்டாயி. இப்போ தான் வந்து ரொட்டி எடுத்து சாப்பிட்றாரு. அவள் வயிறா எப்போ பார்த்தாலும் உனக்கு அடிக்க வரா. மாயா உரு உருன்னு சொல்லி பிள்ளை பயமுறுத்தி வச்சுருக்கா. உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரின்னு வச்சுருக்கா. பிள்ளை பயந்துக்கிட்டு பாருங்க, இங்கிட்ட வந்து ரொட்டி தின்னுக்கிட்டு இருக்கு. குழந்தை பெட்ட குழந்தம்மா அது. நன்னுமா, ஒரு நன்னு பையமாவே நன்னு குட்டுமாட்டு நன்னு. வீட்டில் எல்லாம் கேட்டாங்க, இது என்ன புதுசாக அவனுக்கு ஒரு பேர் வச்சுருக்க, முத்துக்குருமே தானே பேர், நீ என்ன நன்னுன்ற, என்னென்னமோ விதவிதமாக பேர் சொல்லி கூப்பிட்டு இது என்ன நன்னு அப்படின்னா, நன் படத்தில் அது அந்த சிஸ்டர் பேயோட ஃபேஸ் வந்து இவ்வளோ நீட்டமாக இருக்கும் பாருங்க, அது மாதிரி என் முத்துக்குருமை அழகேன், அது பேய், இது அழகு, அந்த மாதிரி நீட்டாக ஃபேஸாக வச்சுருக்கேன்னா நன் அப்படின்னு சொல்லி சின்ன கொஞ்ச நானா அது ஒரு நன்னு குட்டி, நன்னுன்னு செல்லமாக கொஞ்சுறேன். நன்னுமா நன்னுமா நன்னுமான்ட்டு. அதனால இது நன்னுமா சொல்கிறது. இது நன்னு குட்டுமா, நன்னு குட்டு செல்லம், பெட்ட அழகு, பெட்ட அழகி. யார் பெத்த அழகி நீயே மொட்டு? வாடி வாடு, நான் பெட்ட அழகி மணி. மாயந்தா வா வா. பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா மாயா. அவனை கொஞ்சிக்கிட்டே ரெடி, அவனை போடு, நீ இல்லாத புட்டிங்கி நொறுக்குன்னு கடிச்சு வச்சு போடுறேன். மாயா இந்தாயா வா, இந்தா தூக்கி போடவா, தூக்கி போடவா, வச்சுக்கிறியா? போ. ம் ம் வச்சுக்க. உடஞ்சி போச்சுல, எடுத்துனுக்க. ஆ எடுத்து சாப்பிடு. இது வாங்க வர மாட்டேன் கிராக்கியா, இவனுக்கு கொடுத்துட்டோம்னா போதும், அவ கோச்சுக்கிறா. இந்தா வான்னு சொன்னால் தன்னால் போகிறதில்ல, மத்தியானமான தன்னால் போயிடுது. இப்போ செயின் போட்டாலும் படுத்துக்கிறது, செயினை போட்டால் கூண்டுக்குள்ள கொண்டு போய் விட்டுருவான்னு படுத்துக்கிறது. முத்துக்குருமனை விரட்டி உள்ளுக்கு அடைச்சாச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாவம் பப்பு குட்டி அவுத்து விட வேணாமா? எப்படி படுத்துருக்கா பாருங்க, எந்திரிச்சு வர மாட்டேன். வா பப்பு வா, பப்பு வா. பாருங்களேன், இப்போ பாருங்களேன், பப்புவை போய் இப்போ கூப்பிட போகிறேன்னு நினச்சி எப்படி ஓடியாரான்னு பாருங்க. பப்பு வா, இந்தா இந்தா பப்பு, இந்தா இந்தா பப்பு வா, பப்பு வா, பப்பு பப்பு இந்தா பப்பு எப்படி படுத்துருக்கா பாருங்க. பார்த்தியா, பப்பு கிட்ட போனேன்னு என்னவே தந்துக்கிட்ட. பப்பு திறந்து விடு, பப்பை திறந்து விடு, பப்பை திறந்து விடு. எவ்வளோ வேகமாக எந்திரிச்சு நிற்கிற. பப்பு கிட்ட பப்பு மேலே அவ்வளோ போடாமல், அவள் வெள்ளையாக இருக்கா, பஞ்சு கணக்கு அழகாக இருக்கான்ட்டு ஏண்டி கருவாச்சி. ஆ அப்படிதானே உன் நினப்பு, அப்படிதானே உன் நினப்பு. கிட்ட வந்தால் படுத்துக்கிற, பப்பு கிட்ட போனால் டபக்குன்னு எந்திரிச்சுக்கிற ரோபோ பொம்மை மாதிரி. ஆ வா வா போகலாம், வா போகலாம், வா மாயா, வா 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 போகலாம், வா வா வா, ஓடி பப்புட்டே போகலாம், ஓடி வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அடைக்க போகிறேன். பாய், சி யூ.